ஆன்மீகம் ஆனந்தம் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். ஆதிசங்கரர் அருளிய சௌந்தரிய லகரியில் 51வது ஸ்லோகத்தையும் அதற்குரிய மகிமையையும் இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். பிறரை வசீகரித்து விரும்பியவற்றை அடைவதற்கு இந்த ஸ்லோகத்தை துதிக்க வேண்டும். ஸ்ரீ குருப்யோ நமஹ. சிவே ஸ்ருங்காரார்த்ரா ததிதரஜனீ குத்சனபரா சரோஷா கங்காயாம் கிரிஷச்சரிதே விஸ்மயவதீம் ஹராஹிப்யோ பீதாம் சரசிருஹ சௌபாக்யஜனனீம் சகீஷு ஸ்மேராதே மயி ஜனனி திருஷ்டி சகருணா. இந்த ஸ்லோகத்திற்குரிய தமிழ் விளக்கத்தை பார்க்கலாம். இந்த ஸ்லோகத்தில் தேவியானவள் காதல், அருவருப்பு, கோபம், வியப்பு, பயம், வீரம், ஹாஸ்யம் மற்றும் கருணையாகிய எண்வகை பாவங்களையும் தன் கண்வழியே காட்டுவது விளக்கப்பட்டுள்ளது. ஈசனை நோக்கும் கண்களில் காதல் கசிந்து ஒழுகுகின்றது. தாயென்ற பாவனையில் அல்லாமல் வேறு பாவத்தில் தன்னை நோக்கி வருபவரிடம் கண்கள் அருவருப்பை வெளிப்படுத்துகின்றது. தனக்கு போட்டியாக வந்துவிட்ட கங்கையை காணும்போது கோபமும் பரமனின் திருவிளையாடல்களை நினைத்து வியப்பும், அவருக்கு அலங்காரமாய் மேனியில் தவழும் பாம்புகளை காணும்போது பயமும், தாமரையின் அழகினையும் வண்ணத்தையும் வெல்லத்தக்க சற்றே சிவந்த கண்களும், தோழிகளை காணும்போது உண்டாகும் மகிழ்ச்சியும் தம்மிடம் கருணையும் கொண்டு விளங்குகின்றது என விவரிக்கின்றார். இரண்டாவது வரியில் கிரிச சரிதே என்னும் பதத்திற்கு பதிலாக கிரிச நயனே என்றொரு பாடமும் உள்ளது. இவ்வாறாகில் ஈசனின் நெற்றிக்கண் மன்மதனை எரித்து தமது வைராக்கியத்தை நிலைநிறுத்திய நிலையும், இன்று அதுவே தன்னிடம் காதல் வயப்பட்டு மயங்கியிருக்கும் நிலையும் என இரண்டையும் எண்ணி வியப்புடன் இருப்பதாக கொள்ளலாம். சென்ற ஸ்லோகத்தில் நவரசங்கள் என்று கூறப்பட்டிருந்தும் இந்த ஸ்லோகத்தில் 8 வகையான பாவங்கள் மட்டுமே குறிப்பிடப்பட்டுள்ளது. நவரசங்களில் ஒன்றான சாந்தம் இங்கே குறிப்பிடப்படவில்லை. சாந்தம் என்பது மனவிகாரமற்ற அமைதியான நிலை என கொள்ளலாம். இந்நிலைக்கு எடுத்துக்காட்டு சிவனின் தட்சிணாமூர்த்தி நிலையாகும். இந்த ஸ்லோகத்தின் முதல் பதமான சிவே என்பதனை விழிச்சொல்லாக கொண்டால் தேவியின் இந்த சாந்த ஸ்வரூபம் விளங்கும் என்பதாலேயே இதனை தனியாக பகவத்பாதர் குறிப்பிடப்படவில்லை என்று கொள்ளலாம். சுருக்கமாக சொல்ல வேண்டுமென்றால், தாயே, உனது கண்கள் பரமசிவனிடத்து சிருங்கார பாவத்துடனும் சபத்னியான கங்கையிடம் கோபத்துடனும் சிவனின் லீலைகளின் போது ஆச்சரியத்துடனும் அவரால் அணியப்பட்ட சர்ப்பங்களிடம் பயத்துடனும் நெற்றிக்கண் தாமர புஷ்பம் போல் சிவப்பாக வீர ரசத்துடனும் தன்னை சந்தோஷிக்கச் செய்த ஜனங்களின் வார்த்தைகளால் ஏற்பட்ட ஹாஸ்ய ரசத்துடனும் என்னிடத்தில் கருணையுடனும் சர்வ ரசத்துடனும் விளங்குகின்றன. இவ்வாறு ஆசிரியர் விளக்குகிறார். சர்வஜன வசியம் பெறுவதற்கும் பிறரை வசீகரித்து விரும்பியவற்றை அடைவதற்கும் இந்த ஸ்லோகத்தை துதித்து அம்பாளுக்கு நைவேத்தியமாக உளுந்து வடை, தேன் ஆகியவற்றை படைத்து வழிபட வேண்டும்.
இது போன்ற ஸ்லோகங்களுக்கும் ஆன்மீக விஷயங்களுக்கும் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதே நடக்கட்டும், நன்மையை பிறக்கட்டும். நன்றி, வணக்கம்.